ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம bathroom ஐ எப்படி அமைக்கணும், அந்த bathroom இல் என்னென்னலாம் அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். bathroom அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், டைல்ஸ் போட்டுருவோம். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே நம்ம டைல்ஸ் வந்து வால்லையுமே ஒட்டிடுவோம், கீழே ஃப்ளோரிங்க்குமே டைல்ஸ் நம்ம போட்டுருவோம். ஏன் டைல்ஸ் போடுறோம் அப்படின்னா, தண்ணி வந்து அந்த வாலையெல்லாம் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம டைல்ஸ் போடுறோம். ஒன்று, அதுக்கு மட்டும் கிடையாது, நிறைய ரீசனுக்காக டைல்ஸ் ஒட்டுறோம். என்னன்னு நான் சொல்கிறேன். ஒன்று வந்து தண்ணி வந்து நம்ம செவத்தையும் கீழேயும் இஞ்சாமல் இருக்கிறதுக்காக ஒன்று. அதுக்கப்புறம் சோப்பு இருக்குல்ல, நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, செவத்துல படுது அப்படிங்கிறப்ப அந்த செவத்தை வீணாக்கிடும். அதாவது தண்ணி போய் வீணாகிறது வேற, மேலே உள்ள கலவையே, அதாவது சிமெண்ட் பூசிருப்போம்ல, அந்த சிமெண்ட் பூச்சி என்ன ஆயிரும் அப்படின்னா புள்ளி புள்ளியா ஒரு மாதிரி பொரிஞ்சு கொட்ட ஆரம்பிச்சிடும். அங்கங்கே புள்ளி புள்ளியா போயிடும். அது மூலமா அந்த சொர சொரப்புல பாசி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு. இன்னொன்று, நம்ம டைல்ஸ் போடல அப்படின்னா பெயிண்ட் தான் அடிப்போம். பெயிண்ட் என்ன அடித்தாலும் தண்ணி பட பட குயிக்காகவே அது உறிஞ்சி போயிடும். அதனால பெயிண்ட் அடிக்கிறது வேஸ்ட்டாக போயிடும். மூணு மூணு சொல்யூஷனுக்காக மெயினாக நம்ம வந்து இந்த டைல்ஸ் ஒட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஃப்ளோர் ட்ராப். ஃப்ளோர் ட்ராப்னா என்னன்னா, தண்ணி வெளியே போகும்ல, அதாவது சோக் வீட்டுக்கு போகும்ல, நம்ம குடிக்கிற தண்ணி அதெல்லாம் சோக் சோக் வீட்டுக்கு போகும்ல, அதுக்கு வைக்க அந்த ஃப்ளோர் ட்ராப் சல்லடைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சல்லடை எப்பயுமே ஒரு கார்னரில் வச்சிருங்க. ஏன் கார்னரில் வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, சென்டரில் வைக்கிறப்ப மூணு டைரக்ஷன்லையும் தண்ணி வந்து வருது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, டைல்ஸை வாட்டம் இறக்கி இறக்கி போடணும். அது வந்து நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகி தண்ணி ஒரு இடத்துல நின்றுக்குது. நம்ம சைட்லேயே ரெண்டு மூணு சைட்டில் அது மாதிரி சென்டரில் ஃப்ளோர் ட்ராப் வச்சு தண்ணி நிறைய இடத்துல நின்றுச்சு. அதனால ஃப்ளோர் ட்ராப் எப்பயுமே கார்னரில் வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரே வாட்டமாக கொடுத்து அந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து அந்த சோக் பிள்ளைகளை வெளியேற்றிடலாம். சோக் பிள்ளை சொல்லியாச்சு. அதே மாதிரி ஷவர் வைக்கிறோம்ல, ஷவர் வைக்கிறது மேக்சிமம் மேலே டேங்க்கு, அதாவது மாடியில் டேங்க் வச்சுருப்போம்ல, அந்த டேங்க்கு ஒரு ஏழு அடி ஹைட் வரையுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதுக்கு மேலே டேங்க் வச்சோம் அப்படின்னா ஹைட்லேருந்து வர்றப்ப நமக்கு வந்து ப்ரெஷர் நல்லா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷவர் வைங்க, நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒத்தக்கல் மெத்தடில் bathroom வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் அப்படின்னா அது நம்ம செவத்துக்கு நல்ல பாதிப்பு இருக்குது. என்னதான் நம்ம டைல்ஸ் ஒட்டியிருந்தாலும் மைனர் ஹோல்ஸ் வழியாலையுமே தண்ணி உள்ளே போய் செவத்தை பாதிச்சிடும். அதனால முடிஞ்ச அளவு முக்கால் வாலே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண பாருங்க. ஏன்னா அந்த ஒத்தக்கல்ல இந்த ஃபெயிலியர் இருக்கு.
அதுக்கப்புறம் அப்படி முக்கால் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு வழி இல்லை, ஏன்னா நமக்கு இடம் ரொம்ப ஆக்குபை பண்ணுது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு பக்கத்தில் கபோர்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. ரூம்லயோ எங்கேயுமே கபோர்டு வைக்காதீங்க. ஏன் கபோர்டு வைக்க வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒத்தக்கல் வழியால தண்ணி போகுது அப்படின்னா கபோர்டில் உள்ள திங்ஸ் எல்லாம் நமக்கு வீணாக்கிடும். அது எந்த திங்ஸ் வச்சிருந்தாலும் நமக்கு வீணா போயிடும். ஏன் தண்ணி போடுறதுனால என்ன வீணா போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கபோர்டில் உள்ள பொருள் டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், எப்பயாச்சும் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, இந்த இது சவத்து வழியாக தண்ணி போடுறது, அதில் பட்டு பட்டு ரொம்ப நாளாக தண்ணி பட்டு நமக்கு அதுக்கப்புறம் தான் பார்ப்போம். அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகும்னா அது வீணாக போயிடும். இந்த மாதிரி ரீசன்னா மேக்ஸிமம் bathroom இல் இது பண்ணுறதை பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் மெயினாக நம்ம சொல்கிறது என்னன்னா வென்டிலேஷன். எதுக்கு bathroom க்குலாம் நமக்கு வென்டிலேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் குளிச்சுட்டு ஹீட்டரே யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வேர்த்து ஊற்றி போயிடும். ஃபுல்லாகவே நீங்கள் ட்ரை ஆயிருவீங்க, ரொம்ப ட்ரை ஆயிருவீங்க. உங்களுக்கு ஹீட்டு அதுவே ஒரு ஹீட்டு. ஸோ நம்மளோட தண்ணி ஹீட்டு, நம்ம ஹீட்டு வெளியாகிறதுக்கு கம்பல்சரி வென்டிலேஷன் வச்சாகணும். ஸோ வென்டிலேஷனும் bathroom இல் இருக்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதான் நம்ம bathroom நம்ம செட் பண்ணுறப்ப மெயினாக பார்க்க வேண்டியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.